வணக்கம். இன்றைய தலைமுறை மக்களுக்கு வணக்கம். நான் சசிகுமார்.
மற்றும் ஜலால்
தேசிய நெடுஞ்சாலைகளின் விபத்துக்களுக்கு அதிகரிப்புக்கு என்ன காரணம், ஒரு சிறிய பார்வை. 2021 2022 புள்ளி விவரம்படி போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் வெளியீடு விவரம், விபத்து வந்து 4,663,312 விபத்துகள். அந்த விபத்துகளில் வந்து உயிரிழந்தவங்க வந்து 1,68,491 பேர் உயிரிழக்கிறாங்க. 4,43,366 படுகாயங்களுடன் இருக்காங்க. நாள் ஒன்றுக்கு 21 22 புள்ளி விவரம்படி நாள் ஒன்றுக்கு 274 மரணங்கள் நடக்குது. அதில் ஒவ்வொரு மணி நேரத்துலையுமே 13 இந்தியர்கள் வந்து இறப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். 21 22 புள்ளி விவரம் படி இது கரெக்டு.
சார். அப்புறம் இதுலேயே வந்து 2021 22லேயே பார்த்தீங்கன்னா,
ஆ
அதான் நாள் ஒன்றுக்கு 274 பேர் இந்த விபத்தில் மரணம் அடைகிறாங்க.
ஆ நாள் ஒன்றுக்கு 200. ஆமாங்கம்மா,
ஒவ்வொரு மணிக்கும் 13 இந்தியர்களும் இதாகிறாங்க.
ஆமாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸில் இந்தியாவிலேயே வந்துங்க, உலகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் வந்து அதிக சாலை விபத்து ஏற்படுதுங்க.
ம் ம் அப்படி தான் புள்ளி விவரம் இருக்குது சார்.
இப்போ இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல இந்தியாவிலேயே உலகத்துலேயே வச்சு இந்தியாவில் தான் அதிகமாக நடக்குதுங்க.
ஆமாங்க. உலகத்திலே இந்தியாவில் தான் நெடுஞ்சாலை விபத்துகள் வந்து அதிகமாக நடக்குதுங்க.
ஆமாங்க. அதே மாதிரி இந்தியாவில் 63 லட்சம் கிலோமீட்ரு மொத்த சாலை, தேசிய நெடுஞ்சாலைகள் மொத்த சாலைகளோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா 63 லட்சம் கிலோமீட்டருங்க.
ஆ ம் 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 ம்
அதில் வந்து பார்த்திங்கன்னா 2.1% மட்டும்தான் வந்து தேசிய நெடுஞ்சாலை விபத்து.
ம்
அதாவது 36% சாலை விபத்துக்கு காரணம் வந்து, அதாவது கரெக்டாக எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 4,35,000 உயிரிழப்புகள் ஏற்படுதுங்க.
ம் ம்
படுகாயமெல்லாம் அடைகிறாங்க.
அதாவது அது
36% சாலை விபத்தில் வந்து உயிரிழப்புகள் ஏற்படுது.
சரிங்க.
4,35,000 இறப்புகள் வந்து 2021 2022 கணக்கெடுப்பின்படி வந்துங்க மரணங்கள் ஏற்படுதுங்க.
ஆ
இந்த சாலை விபத்துகள் ஏற்படுது.
சரிங்க சரிங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா 3ல் 1 பங்கு வந்து தான் தேசிய நெடுஞ்சாலை காரணமாகுது.
மீதிங்க சார்?
மீதியை பார்த்திங்கன்னா மாநில சாலையில் தான் வந்துங்க.
ஆ
மாநில நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா 5% தான் இருக்குங்க.
ஆ
மாநில நெடுஞ்சாலை வந்து தேசிய நெடுஞ்சாலை வந்து 5% தான் இருக்குது.
ஆ. ஓ! மொத்த இந்திய நெடுஞ்சாலையில் மாநிலத்தில் வந்து 5% தான் இருக்குது.
நெடுஞ்சாலையில் 5% இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 60% வந்து விபத்துகளுக்கு வந்து காரணமாக இருக்குங்க.
5%. அதாவது தேசிய நெடுஞ்சாலைகளை தவிர்த்து மாநில நெடுஞ்சாலையில் விபத்து 60% இருக்குங்களா?
60% இருக்குங்க
60% அந்த விபத்து நடக்குதுங்க.
நடக்குது. ஆமாம்.
விபத்துகள் நடக்குது.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 2022, 23 வந்துங்க அந்த புள்ளி விவரத்தையும் நம்ம பார்க்கணுங்க சார்.
ஆ ஆ.
அது வந்து இப்போ நடந்த கடந்த ஆண்டுங்க, கடந்த ஆண்டுங்க சார்.
பத்தல. அது வந்துருச்சுங்களா சார்? அந்த புள்ளி விவரம் வந்துருச்சா? ஓ! கடந்த ஆண்டு. சரிங்க.
இப்போ ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
அதாவது 22லேருந்து 23.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஐஐடி வந்து 2020 வந்து ஒரு ஆய்வு எடுத்துக்கிறாங்க.
சரிங்க. ஆ. சரிங்க. டெய்லி ஐஐடி.
டெல்லி ஐஐடிங்க.
சரிங்க. சரிங்க. என்னென்னு சார்?
சாலை விபத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வருதுங்க.
ஆ ஆ ஆ.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலேயே வந்து 3.14% இழப்பு ஏற்படுகிறதுங்க.
சரிங்க. இந்த விபத்துனால,
டெல்லி ஐஐடி ஆமாம் அறிக்கை விட்டு சொல்லிக்கிறேன்.
தேசிய நெடுஞ்சாலை விபத்துனால ஐஐடி அறிக்கைப்படி
விபத்துனால வந்து 3.14% வந்து இழப்பு ஏற்படுகிறதுங்க.
ஆ 3.14%ங்களா?
14%, 14, 3.14%.
பதினா ஆ 14%. சரிங்க.
ஆமாங்க.
ஆ
பெரும்பகுதி விபத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த 18 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா, அவங்கள தான் வந்து இந்த பெரும்பகுதி பாதிப்படைகிறாங்க.
ஆ. ஆமாங்க. சரி, சரிங்க. ஆ ஆ.
ஆமாங்க,
18லேருந்து 60 வயசு வரைக்கும்.
ஆமாம், ஆமாங்க.
ஆ ஆ.
அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா
சரிங்க.
55 விபத்து ஏற்படுதுங்க சார். அதாவது கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 55 விபத்தில் வந்து 20 மரணம் ஏற்படுதுங்க.
ஆ. 55 விபத்து, 20 மரணம்.
விபத்தில் வந்து 20 மரணம் ஏற்படுதுங்க.
அது 1 மணி நேரத்துக்கு. 1 மணி நேரத்துக்கு.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்குங்க.
சரிங்க.
கடந்த வருஷத்தை விட பார்த்தீங்கன்னா 4.2% விபத்து வந்து அதிகமாகிக்குதுங்க.
ஆ. அதிகரிச்சிருக்குங்க.
இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2.6% அதிகரிச்சுக்குதுங்க.
அது ஆ ஆ. சரிங்க.
நான் அதாவது பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு வருடம் அதிகரிச்சுட்டு தான் போகுதுங்க. இது குறைஞ்ச மாதிரி தெரியல.
ம் ம்
இதுக்கெல்லாம் விபத்துக்கு காரணம் மற்றும் தீர்வு நம்ம பார்க்கணுங்க சார்.
ம் ம் ம்.
அதுதான் வந்து மெயினுங்க.
அது அமைச்சகத்தில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்?
அதனால மட்டும்
தீர்வு அந்த அமைச்சகத்துலேருந்து ஏதாவது தீர்வு சொல்லியிருக்காங்களா?
அதான் டூ வீலருக்கு வந்து ஹெல்மெட்டும் அப்புறம் ஹேண்ட் அந்த பிரேக்கு அந்த இதெல்லாம் வந்து இந்த சிஸ்டம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி. ஆன்லாக் பிரேக்குங்களா?
ஆமாம், ஹேண்ட்லாக் பிரேக்கு, ஹெல்மெட் போடணும்.
ஆ. சரிங்க. சரிங்க.
அப்புறம் காரில் வந்து பார்த்திங்கன்னா சீட் பெல்ட்டு யூஸ் பண்ணணும்.
சரிங்க.
அதெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
அந்த மாதிரி அறிவித்திருக்காங்க. போக்குவரத்து இது அறிவித்திருக்காங்க.
மெயினாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா விபத்துக்கான காரணம் பார்த்தீங்கன்னா காரணம் தெரியணுங்க, தீர்வும் நமக்கு தெரியணுங்க.
சரிங்க. சரிங்க. ஆ
அதை தனி மனித ஒழுக்கம்தான் வந்து இதுக்கு சரியான இதுங்க.
ஆ.
தனி மனிதன் அதாவது பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க கடமை அறிஞ்சு ஒவ்வொருத்தருமே வந்து விதிகளை மதித்து
ம் ம் ம். போக்குவரத்து விதிகளை மதித்து, போக்குவரத்து விதிகளை மதிக்கணும்.
சிக்னலை மதிக்கணும்.
சாலையில்.
எக்ஸ்பைரி ஆன லைசன்ஸ் இல்லாமல் முறையாக ஓட்டுநர் உரிமம் வச்சுருக்கணுங்க.
ஆ. சரிங்க.
பழுதான இயந்திரத்தை இயக்கக்கூடாதுங்க.
சரிங்க.
பிரேக் பிடிக்காத வண்டி ஓட்டக்கூடாதுங்க.
சரிங்க.
சாலை விதிகளும் மெயினாக மதிக்கணுங்க.
மதிக்கணும். ஆ
அதாவது வீட்டை விட்டு வெளியே வரும்போதே ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் வந்து
ஆ. சாலை விதிகள் வந்து மதிக்க சொல்லி, சாலைகள் வந்து கடைப்பிடிக்க சொல்லி, சாலை விதிகளை வந்து கவனம் செலுத்த சொல்லி, விழிப்புணர்வாக வந்து எல்லாத்துக்குமே அந்த அந்த பெற்றோர்கள்.
மதிக்கணும், கடைபிடிக்கணும். வந்து மெயினான பொறுப்பு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்ட்ட தான் இருக்குங்க.
ஆ.
பெற்றோர்கள் வந்து குழந்தையிலேருந்தே சொல்லணுங்க.
ம்.
அவங்க சொல்லி சொல்லியே வளர்க்கணும்.
ம்.
வீட்டை விட்டு வெளியே போகணுன்னா ரோடை கிராஸ் பண்ணும்போது ரைட்டு லெஃப்ட்டு பார்க்கணும்னு சொல்லணும்.
ம்.
அப்புறம் பெற்றோர்களே சில தவறுகள் பண்ணுறாங்க.
ம்.
என்னென்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது வலது இடது பார்த்து கூட்டிகிட்டு போகணும், சொல்லிக் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்புறம் குழந்தைகளை வந்து இடதுபுறமாக தான் பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும்.
ம். ம்.
வலதுபுறம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்க.
ம். ம். அதாவது அந்த பாதசாரிகள் சொல்கிறீங்களா?
சாலையில் போகும்போது பாதசாரிகள், ஆமாம் ஆமாங்க, அது அவங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்குங்க.
பாதசாரிகள் சொல்கிறீங்க. ஆ.
அப்புறம் குழந்தைங்க ஆசைப்பட்றாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க ஆசைப்பட்றாங்கன்ட்டு ரொம்ப அதிவேகமான வாகனமெல்லாம் வாங்கி கொடுத்துங்க, பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க அதிவேகமாக போகிறங்காட்டி நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது.
ஆ. ஆ. அந்த ஆ. அந்த அதிவேகமான குதிரை திறன் சொல்கிறோம்ல, அது சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம். ஹார்ஸ் பவர் அதிகமாக இருக்க வந்து அந்த மாதிரி வண்டியை வாங்கி கொடுக்குறங்காட்டி அதிக விபத்துகள்.
அதிவேகமான ஹார்ஸ் பவர். ஆ. ஆ. ஆ.
அதுக்கு தகுந்த சாலை வசதி, சாலை இல்லைங்க.
ஆ.
இந்த மாதிரி ஒரு ரேசிங் பைக்கு இந்த மாதிரி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேசிங் ட்ராக் இல்லைங்க.
ஆ. சாலைகள் இங்கே இல்லை, குறைவாக இருக்குது.
அதுக்கு தகுந்த இடத்துல தான் ஓட்டணும்.
2வது. ஆ.
பசங்க கேட்குறாங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்து அது வந்து விபத்து அவங்களும் ஏற்படுத்தி, அப்புறம் ஆப்போசிட்டு எதிரில் வரவங்களையும் விபத்து ஏற்படுத்தி நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக அமையுதுங்க.
ஆ.
அது
இல்லை, இது டூ வீலர் மட்டுமா தான் சார்? இல்லை 4 சக்கர காரு?
காரும் 4 சக்கர காருமே இதில் வந்து அடக்கங்க.
ஆ. ஆ.
காருமே அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பெரும்பங்கு வகிக்குதுங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா மெயினான போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமே வந்து இந்த கார்கள் தான்.
ம்.
ஒவ்வொரு தனி மனிதனும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்குமே வந்து அவங்களோட சமுதாயத்தை அந்தஸ்தாக காட்டிக்கணும்னு சொல்லி தனி மனிதனும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கார் எடுத்துகிட்டு போகிறங்காட்டி 5 பேர் சேர்ந்து ஒரு காரில் போனால் 10 பேர் சேர்ந்தால் 2 காரில் தான் போக முடியும்.
ம். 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 ம்.
இப்போ 10 பேர் என்ன பண்ணுறாங்க, 10 காரில் போகிறாங்காட்டி தேவையில்லாத
ம். ம். அதாவது ஒவ்வொரு தனிநபருமே வந்து அந்த வாய்ப்பு வசதி இருக்கிறவங்க வந்து ஒரே காரில் ஒரே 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 நபர் வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறாங்கிறீங்களா?
ஆமாங்க. ஒருத்தர் போகிறதுக்கு பைக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற அந்த போக்குவரத்து, பொது போக்குவரத்து யூஸ் பண்ணலாம்.
ஆ.
இல்லை ரேபிட்டோ அந்த மாதிரி நிறையா ஆப்புகள் மூலிமா நிறையா பொது போக்குவரத்துக்கு நிறைய வண்டிகள் இருக்குங்க.
ஆ. இல்லை இல்லை சார், அவர் வந்து அவர் விலை கொடுத்து அந்த கார் வாங்குறாரு.
அதை பயன்படுத்திக்கலாம்.
அவருக்கு சுதந்திரம்ங்கிறது அது.
பொதுமக்கள் அவங்க வந்துங்க என்ன பண்ணணுன்னா, இப்போ இட நெருக்கி ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி நினச்சிட்டு ஒவ்வொருத்தரும் பண்ணாங்கன்னா, இருக்கிற 140 கோடி மக்கள் தொகையும் வந்து 140 கோடி கார் வாங்கினாங்கன்னா அதை நிறுத்துறதுக்கான இடங்கள் இருக்கா, ஓட்டுறதுக்கான சாலை வசதிகள் இருக்கா, அதெல்லாம் சிந்திச்சு தான் வந்து மக்கள் வந்து ஒரு உபயோகப்படுத்தணும்.
ஆ. ம். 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 ஓ! அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, வாகன பயன்பாட்டுல சிக்கனம் வேணுங்கிறீங்க.
சிக்கனம் வேணும். ஆமாங்க. அது வந்து ஆமாம் ஆமாம்
அதாவது 5 பேர் போறீங்களா, ஒரு கார் எடுத்துட்டு போங்க. ஒரு ஆள் போறீங்களா, டூ வீலர் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க.
ம்.
2 பேர் 3 பேர் சேர்ந்து போகும்போது எடுத்துக்கங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் யூஸ் பண்ண நான் பயன்பாடு வந்து எப்போவுமே கூடாது, முற்றிலும் கூடாதுன்னு சொல்லிங்க.
ம். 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 ம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலையை யூஸ் பண்ணலாம், உபயோகப்படுத்தலாங்க.
தேவைக்கு. ஆ. ம்.
தேவையே இல்லாமல் சும்மா ஒரு சும்மா சுத்தி பார்க்கறக்காக, இது பண்ணுறதுக்காக, சாதாரண வேலைகளுக்காக, சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து கார்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறங்காட்டி தேவையில்ல.
ம். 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 அந்த ரோடு ஆக்கிரமிப்பு வேண்டாங்கிறீங்க. அந்த ரோடு வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பண்ண வேண்டாம்.
ஆமா. இதனால என்னன்னா ஒரு சாலை விபத்து ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு.
ம்.
நெறைய சிக்கல்கள் வந்து மூல காரணமா அமையுதுங்க சார்.
ம். ம். இந்த ஒரு தனிநபர் வந்து அந்த காரு ஓட்டுறதுனால, அவர் வந்து
ஆமா, ஆமாங்க. அப்புறம் போக்குவரத்து விதிகள மதிக்கோணுங்க.
ம்.
சீட் பெல்ட் போடோணும், லைசென்ஸ் வச்சிருக்கோணும், வண்டி இன்சூரன்ஸ் இருக்கோணும்.
ம். ம். ம்.
இந்த மாரி வந்து ஆர்சி வச்சிருக்கோணும்.
ம்.
இதெல்லாம் வந்துமே இது பண்ணணும்.
ம். பக்காவா அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கணுங்கிறீங்க.
ஆமா, ஆமாங்க சார்.
பக்காவா ரெக்கார்டு இருக்கணும்.
ஆமாங்க.
ஓட்டுநர் உரிமம் இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயம்.
அதே மாரி கார் சீட் பெல்ட் போடணும்.
ஆமா.
அதே மாரி சாலை விதிகள் மதிக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு கட்டாயமா செயல்படுத்துற ஒரு
நிச்சயமா. நிச்சயமா. இது அரசாங்கம் வந்து பல திட்டங்கள் அது தேசிய கட்சியா இருக்கட்டுங்க, மாநில கட்சியா இருக்கட்டும், வர்ற ஒவ்வொரு அரசாங்கமே வந்து மக்களுக்காக தான் செயல்படுறாங்க.
ம். ம். ம்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி தான் அவங்களும் ஒவ்வொரு சட்டமும் இயற்றுறாங்க.
ம்.
மக்களுக்கு ரோடு வசதி, அடிப்படை வசதிகள்லாம் தயார் பண்ணிட்டு குடுக்கிறது வந்து அரசாங்கம் தான்.
ம். மத்திய அரசு, மாநில அரசு.
அவங்க வந்து மக்கள் வந்து நலனான வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து அவைங்க வந்து
ம். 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 அலட்சிய போக்கோட விட்டுர்றாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அலட்சிய போக்கும் கூட ஒரு காரணம்.
ஆ.
தனி மனித ஒழுக்கம் வேணுங்க.
ம்.
நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு குடிமகனா இருந்து, நம்ம வந்து நம்மள்லேருந்து அந்த மாற்றத்த கொண்டு வந்தா தான், இந்த மாரி சாலை விதிகள் மதிச்சா தான் சாலை அந்த இறப்பு சாலை விபத்துகள் வந்து குறையும்.
ம். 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 அப்ப நீங்க சொல்ல சொல்ல வர்றது வந்து ஒவ்வொரு உயிருக்கும் விலை மதிப்பற்றதுன்னு சொல்றீங்க.
விலை மதிப்பற்றதுங்க.
ம்.
ஆமாங்க. ஒவ்வொரு உயிருக்கும்.
ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றதுங்கிறீங்க.
ஆமா. சமீபத்தில பார்த்தீங்கன்னா, இப்போ கேரளாலயே ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க.
ம். ம்.
ஒரு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடாம ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இடையூறு ஏற்படுத்துற மாரி 2, 3 கிலோமீட்டர் வந்து வழியே குடுக்காம ஒரு வண்டி ஓட்டிட்டு போனாரு.
ம். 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 ஆ.
அவருக்கு கூட போக்குவரத்து துறை வந்து அபராதம் விதிச்சுக்கிறாங்க.
திருச்சூர் பக்கம் திருச்சூர் பக்கம். ஆமா சார். அந்த சாலை பணியாளர்கள் வந்து இறந்தது தானுங்க?
ஆ ஆமா. இல்ல இல்லைங்க. அது இல்லைங்க.
ஆ.
சாலை ஆம்புலன்ஸ் வண்டி வந்து அவசர தேவைக்காக போம்போது, வழி விடாம போயினாரு.
ஓ! ஆமா. ஆ, ஆ. ஆ. ஆ.
அவருக்கு வந்து அபராதம் விதிச்சாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதே மாரி பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாரி அந்த சாலை அது என்ன சார் நடந்தது?
சாலை பணியாளர்கள் டிவைடர் வச்சு, அந்த டிவைடர் வந்து அவர் அந்த அந்த ஓட்டுநர் சார் அது அவங்க சாலை பணியாளர்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் போனாங்க.
ம். எப்படி நடந்ததுங்க சார் அது?
அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கும்போது, ரோடு வந்து மாற்றுப்பாதை வந்து ஏற்பாடு பண்ணி குடுத்துருக்காங்க சார்.
சரி, சரிங்க. சரி, சரிங்க.
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மாற்றுப்பாதை செல்றதுக்காக ஒரு டிவைடர் வச்சுருக்காங்க.
சரிங்க.
டிவைடர் வச்சுக்கிட்டு டிவைடர் வச்சுட்டு, சரி இந்த டிவைடர் வச்சா தான் வண்டி வரக்கூடாது.
ஆமா, ஆமாங்க.
இல்லைங்களா? டிவைடர் எதுக்காக வைக்கிறாங்க?
ஆமா.
டிரைவருக்கு தெரியும் இல்லைங்களா?
பாதுகாப்புக்காக ஒரு கவனத்த ஏற்படுத்துறதுக்காக தான் டிவைடர் வைக்கிறாங்க.
ஆ. ஆமா. அந்த ரோடு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி தான் டிவைடரே வச்சுருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
இவர் வந்தவர் வந்து டிரைவர் ஓட்டுனாரா, இல்லை கில்லர் தான் ஓட்டுறான்னு சொல்லி பத்திரிக்கை செய்திலாம் வந்தது சார். இந்த கில்லர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, டிவைடர் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லி அந்த அறிவு அந்த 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 ஒரு அந்த ஒரு ஆமாம்.
விழிப்புணர்வு இல்லாம அந்த டிவைடர எடுத்துட்டு
அந்த ஒரு அறிவு கூட இல்லாமல், இல்லை ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் அந்த டிவைடர் வந்து எடுத்துகிட்டு அந்த வாகனத்தை வந்து உள்ளே அந்த சாலையில் செலுத்திட்டார். அதில் வந்து அதில் வந்து டிவைடர் நம்ம வச்சுட்டோம்ல, நம்ம வந்து நம்பி நீ வந்து நிம்மதியாக தூங்கலாம்னு நினைக்கிறவங்க வந்து நினச்சிட்டு இருந்தவங்க வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து டிவைடர் எடுத்துகிட்டு போய் நேராக அந்த சாலையிலே பயணிச்சிருக்காரு.
அதனால் என்ன நடந்தது?
அவங்க அந்த அந்த சாலையில்
சாலை பணியாளர்களுக்கு வந்து அங்கே படுத்து உறங்கி இருந்தவங்க மேலே வந்து வாகனத்தை செலுத்தி வந்து குழந்தை உட்பட 5 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம், லாரியை வந்து வாகனத்தை செலுத்தி அவர் வந்து ஒரு 5 பேர், ஆமாம், 5 பேர் இறப்புக்கு காரணமாயிடுறாரு. அந்த 5 பேர், குழந்தைங்க 2 பேர், 3 பேர் பெரியவங்க, அந்த 5 பேருமே இறப்புக்கு வந்து காரணமாயிடுறாரு அவர். இப்போ அப்படி வந்து இந்த போக்குவரத்தை வந்து மதிக்கணும். ஏன் டிவைடர் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அவருக்கு வந்து அது அந்த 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 நாலேஜ் வரணும். அப்புறம் வந்து இதை சொல்லி தான் அவருக்கு வண்டி கொடுக்கணும் ஒழிய, ஏன்னா ஒரு வண்டி வந்து ஒரு வண்டி வந்து பாதுகாப்புக்காக தான் நம்ம பயணம் பண்ணணும் ஒழிய, அந்த வண்டி வந்து உயிர்கள் வந்து போக்குறதுக்காக அந்த வாகனம் கிடையாதுங்க.
நிச்சயமா, நிச்சயமாங்க. இந்த மாதிரி வந்து அதாவது வந்துங்க இதில் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து பொறுப்பு இருக்குங்க.
அதனால் வந்து ம் ஆ
நம்ம வெறுமனே அரசாங்கத்தை குறைக்கூறி வந்து எந்த பிரயோஜனம் இல்லைங்க.
ஆ
எந்த மாநில அரசாங்கம் இருக்கட்டுங்க, தேசிய கட்சி அரசாங்கமாக இருக்கட்டுங்க, அவங்க வந்து அவங்க கடமைகள் வந்து மக்கள் உயிரோடு இருக்கணும், அவங்க நல்லா பயணம் செய்யணும், அதுக்கான முயற்சிகள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
சரிங்களா? கிட்டத்தட்ட அதான் ஏற்கனவே பார்த்த மாதிரிங்க 63 லட்சம் கிலோமீட்டருங்க
ம் ம் சார், இந்த தேசிய இதில்
மொத்த தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை சேர்த்து இந்தியா ஃபுல்லாக 63 லட்சம் கிலோமீட்டருக்கு போட்டுக்கிறாங்க.
ஆ சரிங்க.
எதுக்காக? மக்கள்
மக்கள் நல்ல முறையாக பயணம் பண்ணணும், பாதுகாப்பான பயணம் பண்ணணும்.
நல்லபடியாக பயணம் செய்யணும், பாதுகாப்பு பயணத்துக்காக வேண்டி போட்டு கொடுத்தாங்க.
ஆ போட்டு
அதை வந்து ஒரு தனி மனிதன் ஒவ்வொருத்தரும் வெளியே வரும்போதே, வீட்டு விட்டு வெளியே வரும்போதே
ம் ம் போக்குவரத்து விதிகளை மதிக்கணும்.
மதிக்கணும், மதித்து பாதுகாப்போடு போகணுங்க.
ம்
அது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து முதற்கொண்டு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ஒரு ம் ம்
அவங்க முதற்கொண்டு கனரக வாகனங்கள் இயக்குறாங்க இல்லைங்களா?
ஆ நாங் ம் ம்
2 சக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனங்கள், கனரக வாகனம், அனைவருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்குங்க.
ம் ம் ம்
ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா அதுக்கு வழி விடணுன்றது ஒரு சாதாரண அறிவு இருக்கணுங்க.
ம் ம்
சரிங்களா? அதெல்லாம் இல்லாமல் ஒரு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி, கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி, பொதுமக்களை சிரமம் படுத்துகிற மாதிரி அப்படி பண்ணக்கூடாதுங்க.
ம் ம் ம்
நாளைக்கு நம்ம வீட்டிலே ஒருத்தர் அந்த மாதிரி போகிறாங்கன்னா நம்ம வந்து எப்படி அதே மனநிலையில் தான் போகணும்.
ம் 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 ம்
மற்றவங்களுக்கு அதே கஷ்டத்தில் தான் போவாங்க. அவங்களுக்கு வழி விடணும். சரிங்களா? வெறுமனே நம்ம வந்து நம்ம சுயநலத்துக்காக வண்டியை ஓட்டிகிட்டு மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி நம்ம எப்பவுமே நடந்தக்கூடாதுங்க.
ம் ம் தனி மனித பொறுப்பு வேணுங்கிறீங்க சார். தனி மனித ஒழுக்கமும் தனி மனித பொறுப்புமே பொறுப்பு வேணும்.
நிச்சயமாக, நிச்சயமாக பொறுப்பு ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்குங்க.
ஆ ஆ ஆ எல்லாமே நம்ம சகோதரர்கள் தான்.
அந்த பொறுப்பு இருந்தால் தான் மாற்றங்கள் வருங்க. விபத்து வந்து பல வகையில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா வந்து அந்த பிரச்சனை அதோடு முடியாதுங்க.
ம் ம்
உடல் உறுப்புகள் சேதமடைஞ்சாலுமே நம்மளுக்கு பிரச்சனை தான்.
ம்
உயிரிழப்பு ஏற்பட குடும்பத்துக்கே பிரச்சனை தாங்க.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிக்கலுங்க அது. குடும்ப உறவுகளே பல சிக்கல்கள் கொண்டு வருங்க.
ம் ம் விலை மதிப்பற்றது.
அதனால் வந்து ஒவ்வொரு உயிருமே விலை மதிப்பற்றதுங்க.
ஒவ்வொரு உயிருமே விலை மதிப்பற்றது.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
அந்த ஒவ்வொரு உயிருமே வந்து அது பாதுகாப்பான பயணத்தினாலையும் விழிப்புணர்வுனால தான் அது வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா.
போக்குவரத்து சாலை விதிகளை மதித்து ஒரு தனி மனிதன் வந்து அதை வந்து மதிக்கும்போது தான் வந்து விபத்துகள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இதனால் வந்து இந்திய அரசுக்கு ஏதாவது வந்து இந்த விபத்துகள் நடக்குது இல்லைங்களா? அந்த இது என்ன அவங்க இப்போ இந்திய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு இந்த விபத்துகளுக்கு வந்து என்னென்ன தீர்வுகள் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துமே அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தீர்வுகள் வந்து இப்போ நீங்கள் தீர்வுகள்னா என்ன சொல்லுவீங்க சார்? உங்கள் பார்வையில் தீர்வுகள்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதான் நான் சொன்ன ஏற்கனவே பார்த்த மாரி தனி மனிதன் வந்து பொறுப்பு இருக்கணும்.
ஆ ஆ ஓ ரைட்டு. அது வந்து என்னதான் சட்டங்கள் போட்டாலுமே தனி மனித ஒழுக்கம் வேணுங்கிறீங்களா?
அததான் நான் ஏற்கனவே பார்த்தது தாங்க. அதே தான் நான் சொல்றேங்க. இந்த மாரி மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா, அது ஒரு 2 சக்கர வாகனங்கள்ல வந்து சைக்கிள் போறதுக்கு தனி பாதை, பைக் அது போறதுக்கு தனி பாதை, கார்கள் போறதுக்கு தனி பாதை, அந்த மாரிலாம் அமைச்சு குடுத்துருக்குறாங்க.
Right right. ஆ தனித்தனி ரோடு. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, அதனால் என்ன ஆகுங்க சார்?
சாலை விதிகள் வந்து பின்பற்றுறாங்க.
ஆ ஓ சரி சரி.
இதனால சாலை விபத்துகள் வந்து கம்மியாகுங்க. ஒரு உயிரிழப்புகள் ஏற்படுத்தாதுங்க.
ஆ
இனி பார்க்கலாங்க. இந்த வருஷம் 2023 முடிஞ்சது. 2024 கூடிய புள்ளி விவரங்கள்லாம் கிடைச்சதுன்னா, இனி திரும்ப வந்து விபத்துகள் அதிகமா இருக்கா?
ஆ சரிங்க
எப்படி என்ன ஏதுன்னு இனி அடுத்த டேட்டா வந்தா தான் தெரியுங்க.
சரிங்க சார்.
இதனால நம்ம சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு மனிதனுமே வந்து
ம் ம்
சுய ஒழுக்கத்தோட சாலை விதிகளை பின்பற்றி, அரசாங்கம் சொல்றத கேட்டு, ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பளிச்சு, நல்லபடியா சாலையில
ம் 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 ம். இல்லை,
பயணிச்சாலே வந்து பாதி விபத்துகள் குறையும்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார். மத்திய போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி லக்னோவில் பேசும்போது இதே வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார். அதை தனி மனித ஒழுக்கம் வேணுங்கிறார்.
நிச்சயமா.
தனி மனித ஒழுக்கம் வேணும்.
நிச்சயமா. ம்.
ரெண்டாவது வந்து இந்த அந்த உரிமம் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது,
ஆமா. பழுதான வாகனத்தை இயக்கக்கூடாதுங்க.
இயக்கக்கூடாது.
இதெல்லாமே வந்து இது எரிபொருள் வீண் செய்றது எல்லாமே, ஒரு உயிர வந்து நம்ம வந்து இது பண்றோம், சிதைக்கிறதுக்கு வந்து நம்ம காரணமாயிறக்கூடாதுங்க.
ஆ ம்
அதனால ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த கட்டுப்பாடு இருக்கோணும்.
ம் ம் ம்.
சமூக பொறுப்பு இருக்கணுங்க.
சமூக பொறுப்பு ரொம்ப முக்கியங்க.
ஆமா, சமூக பொறுப்பு இருக்கணுங்க.
ம் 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 ம்.
அது இருந்தா தான் விபத்துகள் குறையும். விபத்தில்லா மாநிலமாகும், விபத்தில்லா இந்தியா ஆகுங்க. ஓ ஆமாங்க.
70%ங்க சார். 70% பார்த்தீங்கன்னா, இந்த டூ வீலர்கள் வந்து அதிவேகமாக அந்த ஹெல்மெட் போடாமல் அதிகமாக இறப்புக்குள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
அதிகமாக இளைஞர்கள் வந்து உள்ள இறப்புகள்
ஓ! சரி, சரி, சரிங்க. ஓ! மொத்தம் 100% விபத்துல வந்து 70% வந்து 2 சக்கர வாகனத்தின் மூலமா தான்.
டூ வீலர் தான் சார். 2 சக்கர ஆமாம், 2 சக்கர வாகனம் அது அதிவேகமாக ஒன்றுங்க. ஹெல்மெட் போடாத 2. அப்புறம் வந்து பாதசாரிகள் நிறைய பேர் இந்த வேகத்தினால பாதசாரிகள் நிறைய பேர் வந்து மரணிச்சிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அப்போது இளைஞர்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆமாம் ஆமாம்.
அவங்க பொறுப்போட நடந்துக்கணும். அதான் 18 குழந்தைகள் கிட்ட வண்டி குடுக்குறதும் நம்ம சொல்லி வளர்க்கோணுங்க.
ஆ
அதே மாரி 18 வயதுக்கு மேல உட்பட்ட இளைஞர்களுக்குமே வந்து பொறுப்புகள், சமூக பொறுப்போடு அவங்களும் நடந்துக்கணுங்க.
ஆமாம். அவருக்கு
அவங்களுக்கு வீட்டில் பெற்றோர்களாக இருக்கட்டும், பள்ளியில் ஆசிரியர்களாக இருக்கட்டும், வயதில் மூத்தவர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் புத்திமதி சொல்லி வளர்த்தணுங்க. அதான் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ இந்த இது இப்போ நீங்கள் வந்து இளைஞர்கள் வந்துங்க 18 வயசு ஆகாததுக்கு முன்னாலேயே ஒரு 16 வயசு 15 வயசு இருக்கும்போதே அந்த இரு சக்கர வாகனத்தை வந்து இயக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அதுக்கு கடுமையான சட்டங்கள் வந்து அரசாங்கம் கொண்டு வந்துருக்குதுங்க. 18 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் வந்து வாகனத்தை இயக்குனா பெற்றோருக்கு வந்து தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி சட்டமெல்லாம் இடுறாங்க. அரசாங்கமும் சரி, அரசும் சரி, அரசு அதிகாரியும் சரி, எல்லாருமே வந்து சட்டங்கள் வந்து ஏற்றுறாங்க.
சரியான
அதையே வந்து பொதுமக்கள் தான் மீற நினைக்கிறாங்க. மீறும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுங்க. பொதுமக்களை அது பொதுமக்கள் யார்? நம்மள அவங்கள ஒருத்தன் தான். நம்மளேருந்து, அதாவது நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்துமே நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தோணும். நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கு சொல்லணுங்க, சுற்றி இருக்கிற சொந்தங்களுக்கு சொல்லணும். சிக்னல் சாலை விதிகளை மதிக்கலைன்னா நம்ம எடுத்து சொல்லணும். அது வந்து இப்போ போக்குவரத்து ஆய்வாளர், காவலர் தான் வந்து சொல்லணுன்ட்டு இல்லைங்க. ஒவ்வொரு பொதுமக்களுமே வந்து தன்னிச்சையாக நம்ம வந்து விழிப்புணர்வோடு நடந்துக்கணுங்க. நம்மளுக்கும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் இருந்தால் தான் இந்த விபத்துகள் குறைக்க முடியுங்க. விபத்தில்லா மாநிலம், விபத்தில்லா இந்தியா அப்படின்ற பேர் எடுக்க முடியும் சார். பார்ப்போங்க. நீ 2024 ஓட புள்ளி விவரம் வந்ததுன்னா குறைஞ்சிருந்தா நல்லா ரொம்ப சந்தோஷம்தான். அதிகமாக இருந்து வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து சில காரணங்கள் கண்டறிஞ்சு திருப்பி நம்ம விவாதிப்போம் சார்.
நம்ம தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு பண்ணுவோம் சார்.
நிச்சயமாங்க சார், நிச்சயமாக.